கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அப்பனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அப்பனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருகு, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருகு. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருகு, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருகு. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெறவே, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெறவே, எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உம்மை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்து கருப்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த பரம்பொருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருள்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருள்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உம்மை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. போதுமா? படிக்கணுமா இன்னும்?
படிங்க படிங்க, இன்னொரு பாட்டு. நம்ம அழுது.